வணக்கம். அமெரிக்கா வந்து இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முயற்சி செய்தாங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. முதல்ல இந்த ஆதாரங்கள் சொல்ற ஒரு கருத்து என்னன்னா, அமெரிக்காவுக்கு இந்தியா ஒரு பெரிய உலக சக்தியா வளர்றதுல ஒரு விருப்பம் இல்லையா. சீனா இல்ல இந்தியா தான் அமெரிக்காவோட நீண்ட கால குறிக்கோள்னு கூட சில சீன அரசாங்க ஆய்வாளர்கள் சொல்றதா இந்த குறிப்புகள் சொல்லுது. இது கேட்க கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
அவங்க வாதம் என்னன்னா, அமெரிக்கா இந்தியாவை ஒரு நட்பு நாடாதான் பாக்குது. ஆனா ஜப்பான ஒரு காலத்துல கட்டுப்படுத்தின மாதிரி இந்தியாவையும் ஒரு அளவுக்கு மேல வளர விடாம கட்டுக்குள்ள வைக்க நினைக்குதுங்கிறது தான் அவங்க கருத்து. ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த தன்னிச்சையா செயல்படுற இந்தியா வந்து அமெரிக்காவோட உலகளாவிய நலன்களுக்கு ஒரு சவாலா இருக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க போல.
ரஷ்ய பார்வையிலும் இது இருக்கா?
மாஸ்கோல இருக்கிற ஆண்ட்ரூ கோரிகோ மாதிரி சில ஆய்வாளர்கள், குறிப்பா ட்ரம்ப் நிர்வாகம் இருந்தப்போ இந்தியா ஒரு பெரும் வல்லரசாகிறத தடுக்க அமெரிக்கா முயற்சி செஞ்சதா சொல்றாங்க.
அமெரிக்காவுக்கு இந்தியா எப்படி இருக்கணும்னு இந்த ஆய்வாளர்கள் நினைக்கிறாங்க?
அவங்க சொல்றதுபடி பாத்தீங்கன்னா, இந்தியா ஒரு நடுத்தர சக்தியா, அதாவது ஒரு மிடில் பவரா இருக்கிறது அமெரிக்காவுக்கு சௌகரியம். பொருளாதாரம் ஒரு 6-7 ட்ரில்லியன் டாலர் அளவு இருக்கலாம்.
ஜப்பான், ஜெர்மனி மாதிரி.
ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவோட பேச்சை கேட்டு நடக்கிற, அவங்க உலகளாவிய திட்டங்களுக்கு சவால் விடாத ஒரு நாடா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 10-15 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமா இந்தியா வளர்ந்து ரொம்ப தன்னிச்சையா செயல்பட்டா அது அவங்களுக்கு உகந்ததா இருக்காதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
இதுக்கு தான் ஜப்பான் உதாரணத்தை திரும்ப திரும்ப சொல்றாங்களா? ஏன்னா 80கள்ல ஜப்பான் பொருளாதாரம் அமெரிக்காவை மிஞ்சிரும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சே.
1995 லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் கட்டுரை ஒண்ணு 2000ல ஜப்பான் பொருளாதாரம் அமெரிக்காவை விட பெருசா இருக்கும்னு கணிச்சிருந்தது. இந்த சீனா ரஷ்ய ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா சில பொருளாதார உத்திகளை பயன்படுத்தி ஜப்பானோட வளர்ச்சியை கட்டுப்படுத்திட்டுன்னு சொல்றாங்க. 1985ல நடந்த பிளாசா ஒப்பந்தம்.
பிளாசா ஒப்பந்தம், அதனால என்ன ஆச்சு?
அந்த ஒப்பந்தம் மூலமா ஜப்பானிய யென் பணத்தோட மதிப்பை ரொம்ப கட்டாயப்படுத்தி உயர்த்த வச்சாங்க. யென் மதிப்பு கூடுனதால ஜப்பானோட ஏற்றுமதி பொருட்கள் வெளிநாடுகள்ல பயங்கர விலை அதிகமாயிடுச்சு.
அப்போ அவங்க போட்டித்திறன் போய்வைக்குமே.
நிச்சயமா ஏற்றுமதி குறைஞ்சு போட்டித்திறன் ரொம்ப பாதிச்சுது. இது ஜப்பான்ல ஒரு சொத்து மதிப்பு குமிழி, அதாவது அசெட் பபிள உருவாக்கி அது வெடிச்சப்போ பொருளாதாரம் பல வருஷங்களுக்கு ஒரு தேக்க நிலைக்கு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா ஜப்பான் பொருட்கள் மேல வர்த்தக தடைகள், வரியெல்லாம் விதிச்சதாகவும் இந்த மூலங்கள் சொல்லுது. இன்னைக்கும் கூட அமெரிக்கா ஜப்பான் வர்த்தகத்துல சில சிக்கல்கள் நீடிக்குதுன்னு சொல்றாங்க. ஒரு 15% வரி, முதலீட்டு கோரிக்கை இப்படின்னு.
அப்போ இதே நிலைமை இந்தியாவுக்கும் வரலாங்கிறது இவங்க எச்சரிக்கையா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு சாத்தியம் இருக்குன்னு அவங்க எச்சரிக்கிறாங்க.
இந்த சூழல்ல சீன தூதரகம் இந்தியாவுக்கு ஆதரவா சில கருத்துக்களை சொன்னதா சொன்னீங்களே.
இந்தியாவில் உள்ள சீன தூதரகம் இந்தியாவோட இறையாண்மை முக்கியம், அவங்களோட வெளியுறவு கொள்கை முடிவுகள்ல மத்தவங்க தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வகையில அமெரிக்க அழுத்தத்துக்கு எதிரா இந்தியாவும் சீனாவும் ஒத்துழைக்கணுங்கிற மாதிரி சில கேலி சித்திரங்களையும் பகிர்ந்துகிட்டதா இந்த குறிப்புகள் சொல்லுது.
இது எல்லாத்தையும் ஒன்னா வச்சு பார்த்தா எப்படி இருக்கு?
இந்தியா இப்போ வரைக்கும் தன்னிச்சையான வெளியுறவு கொள்கையை தான் கடைபிடிக்குது. அது நமக்கு தெரியும். உதாரணமா தடைகள்லாம் இருந்தும் ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறது. பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் கூட இந்தியாவோட இந்த சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை பாராட்டினதா ஒரு ஆதாரம் சொல்லுது.
இந்த மாதிரி வெளி அழுத்தங்கள் இருந்தா அதை எப்படி எதிர்கொள்றதுன்னு இந்த ஆதாரங்கள் ஏதாவது சொல்லுதா?
ஒரு யோசனை முன்வைக்கப்படுது. மேக் இன் இந்தியா பொருட்களை அதிகமா நம்மளே ஆதரிக்கிறது. அப்புறம் யூடியூப், ட்விட்டர் மாதிரி பெரிய வெளிநாட்டு சமூக ஊடகங்களுக்கு பதிலா இந்தியாவுக்கே சொந்தமான தளங்களை உருவாக்குறது. தற்சார்பு மூலமா இந்த மாதிரி வெளிநாட்டு அழுத்தங்களை எதிர்கொள்ள முடியுங்கிற யோசனை.
ஆக மொத்தத்துல நாம இன்னைக்கு பார்த்த இந்த சீன ரஷ்ய ஆதாரங்கள் முன்வைக்கிற முக்கிய எச்சரிக்கை என்னன்னா, அமெரிக்கா தன்னோட நலன்களுக்காக இந்தியாவின் வேகமான வளர்ச்சியை கட்டுப்படுத்த மறைமுகனா முயற்சி செய்யலாங்கிற ஒரு பார்வை அந்த வட்டாரங்கள்ல இருக்கு. இது அவங்களோட கருத்து. அதை நாம இங்க பதிவு செய்யறோம்.
கண்டிப்பா. இது நீங்க அதாவது நம்ம நேயர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இப்படி சில வெளி அழுத்தம் எடுக்கலான்னு சொல்லப்படுற இந்த சூழல்ல இந்தியா தொடர்ந்து கடைபிடிக்கிற இந்த தன்னிச்சையான வெளியுறவு கொள்கை இது ஒரு பெரிய உலக சக்தியா மாறுறதுக்கான பயணத்துல இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலமா இருக்குமா, இல்ல அதுவே ஒரு பெரிய சவாலா அமையுமா?